அல்லது பல ஜாதகங்கள் தேடி வருது, நம்முடைய மகளையோ மகனையோ கேட்டு வராங்க அப்படின்னம்னா அந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும். கணவன் வந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தையோ, மனைவி வந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றத்தையோ அடைவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கூலாக காமாக இருக்கீங்களோ லைஃப்பில் அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற புரட்டாசி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுபாசுப பலனை தரப்போகுது, அந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான கிரகநிலைகள் அமையப்போகுது, அது என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்ப பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி மாதம் பிறக்குது. அந்த தருணத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலைகள் இருக்குன்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு. குரு ரெண்டில் இருந்தாலே கொஞ்சம் பண நெருக்கடி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது திடீர் தன வரவுகள் அதிகமாக, எதையுமே பிளான் பண்ணி உங்களுக்கு பண வருமானம் வராது. அன்எக்ஸ்பெக்டடாக வருமான்ற இடத்துல வராது, எங்கே வரப்போகுது அப்படின்ற இடத்துலேருந்து வரும். அல்லது அது சிந்திக்கவே இல்லைனாக்கா திடீர்னு நீங்கள் இவ்வளோ தர வேண்டியிருக்கு, நான் இவ்வளோ உங்களுக்கு தர வேண்டியிருக்கு, அதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இந்த காலத்தில் உண்டா? கேட்டே கொடுக்க மாட்டாங்க, கேட்காம எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா இது மாதிரி ஏதாவது ஒரு, ஏன்னா குரு ரெண்டில் இருந்தாலும் அவர் எந்த சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்குறப்ப புனர்பூசம் இரண்டாம் இடம். புனர்பூசம் இரண்டுன்றது அவருடைய சொந்த வீடு. சொந்த வீடுன்னா கம்ப்ளீட்டாக புனர்பூசம் இரண்டு அப்படின்னோம்னாக்கா அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்கள் ராசியிலே விடும். அப்போ குரு உங்கள் ராசியிலே வராரு அம்ச ரீதியாக அப்படின்னோம்னாக்கா அது யார் அப்படின்னோம்னாக்கா எட்டு பதினொன்று கூடிய அதிபதி. அப்போ லாபாதிபதி ராசிக்கு வர்றது மிகப்பெரிய யோகம். அவர் எட்டாம் அதிபதியோடு கனெக்ட் ஆகிறது அப்படின்றது, எட்டுன்றது மறைபொருள். அல்லது இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத, இப்போ அதிர்ஷ்டம் இருக்குது, லாட்ரி இருக்குது, அது நம்ம நம்பருக்கு விழுன்றது நம்ம நினச்சி வாங்குகிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அப்படி தான் வாங்குகிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் விழுறதுல எப்பயாவது தான் விழுது. அப்போ எப்பயாவது விழுது அப்படின்னா நீங்கள் நினைக்காத நேரத்தில் விழுதுன்னு அர்த்தம். அது எதிர்பார்த்த நேரத்தில் சாதாரண சின்னதாக ப்ரைஸ் விழும், அவ்வளோதான். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்தவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க இது வரைக்கும் மா விழுன்னு சொல்லி வாங்குறதெல்லாம் வாங்க, ஏதோ கடமைக்கு வாங்குவாங்க, விழுந்துடும். அந்த மாதிரி தன்மை. ரெண்டில் குரு இருந்தால் நீங்கள் அதை சரியாக இன்வெஸ்ட் பண்ணாதான். ஏன்னா உங்களுக்கு கையில் காசு இருந்தாலே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு செலவாகிட்டே இருக்கும். அதாவது உங்கள் பேரில் ப்ராப்பர்ட்டி இருக்குமோ ஒழிய, வெஹிக்கிள் இருக்குமோ ஒழிய, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் இருக்குமோ ஒழிய, லிக்விட் கேஷ் அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த இடத்துல நாலு அப்படின்றது சுக்கிரன் ஆக்குபை பண்ணியிருக்கக்கூடிய இடம், கூட கேது வேறு. அப்போ நாலில் சுக்கிரன் இருக்கிறதுன்றது கனவு கற்பனையெல்லாம் நிறையவே இருக்குது. அதாவது ஒரு தாம்பத்திய ரீதியாக ஒரு சுகம், ஒரு வண்டி வாகனம் தொடர்புடைய ஒரு சுகம், அல்லது கோயில் குளம் சுற்றி பார்க்குறதுக்குன்னு உண்டான அமைப்புகள் எல்லாமே இருக்கும். பட் எல்லாமே ஒரு அளவில் ஒரு புள்ளியில் வந்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடும், கேன்சல் ஆகிடும், அல்லது நிராசை ஆகிடும். அந்த மாதிரி அமைப்பு. ஐந்தாம் இடத்துல புதன் மற்றும் சூரியன். சூரியன் நாலு கூட ஐந்தில் போகிறது, ஐந்தாம் அதிபதி ஐந்திலே ஆட்சி பலம் பெறுறது. அவர் யாரோட சாரத்தில் இருக்காருன்னா இந்த ரெண்டு பேருமே சூரியன் புதன். உங்கள் ரெண்டு ஐந்து குடையவர் யாருனாக்கா உங்களுக்கு சூரியன் சாரத்தில் சூரியன் நாலு குடையவர். அவர் வந்து உங்களுக்கு அவருடைய உத்தரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறப்ப ரெண்டு பேருமே உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுறாங்க. ஒன்பதாம் பாவம்னா அம்ச ரீதியாக மகரத்தை தான் இண்டிகேட் பண்ணணும் சூரியன் புதன். அப்போ ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் அல்லது ஏதாவது ஒரு தகப்பனார் வழி அல்லது பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள். ஏன்னா ஐந்து எப்பவுமே அஞ்சு எட்டு ஒன்பது பதினொன்று ரெண்டெல்லாம் இயங்குதுன்னு பூர்வீக வழி சொத்துக்கள் வழி ஆதாயங்கள் வர்றதோ, அல்லது ஏதாவது எப்பயாவது நீங்கள் கொடுத்து வச்ச காசு திரும்பி வர்றதோ, அல்லது எப்போயோ நீங்கள் கேட்டு வச்சுருந்த காசு திரும்பி வர்றதோ, மொத்தத்தில் இந்த தீபாவளி செலவுகள் கூட உங்களுக்கு பெரிய அளவில் பாசிட்டிவாக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வே ஒர்க் பண்ண போகிறது, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எந்த பாவம் அப்படின்னா ஆறாம் பாவம் தான். எப்பயுமே பொதுவாக ஒரு ராசிக்கு என்னென்னா அந்த ராசி அதிபதி வீணாகக்கூடாது, கெடக்கூடாது, பாவப்படக்கூடாது. எப்படி வீணாகிறது கெடுறது அப்படின்னம்னாக்கா அந்த ராசி ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி யார்? சுக்கிரன். ராசிக்கு எந்த இடத்துல இருக்கார்? இப்போதைக்கு கேந்திரம் ஏறி இருக்கார். கேந்திரம்னாக்கா உங்களுக்கு நான்காம் இடம், ஒன்று நாலு ஏழு பத்துன்றது கேந்திரம். திரிகோணம் அப்படின்னம்னாக்கா ஒன்று ஐந்து ஒன்பது. நாலில் இருக்கிறத விட அஞ்சில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டு, அவ்வளோதான். ஆனால் இந்த இடத்துல அஞ்சில் இருக்கக்கூடிய உங்கள் நான்கு கூடைய கேந்திராதிபதி யோகத்தில் இருக்கார். இன்னொன்று நாலுலேயே சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் நாலில் இருந்தால் என்ன ஆகும்? முத உங்களுக்கு சுக்கிரன் யார்? உங்கள் ராசி அதிபதி, ரைட்டு. இன்னொரு அவருக்கு சுக்கிரனுக்கு இன்னொரு வீடு இருக்குது. எந்த வீடு? உங்களுடைய ஆறாம் வீடு அதுதான். இப்போ ஆறுக்கு பதினொன்று அப்படின்னம்னாக்கா தொழில் வழி நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்களோ வேலை வழி ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அதில் ஒரு தடைகள் இருந்தது, அது தடைகளை தாண்டி வருது. அப்போ இப்போ இந்த இடத்துல கோ கோயின்சைட் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு வேலையில் கூட இருக்கிறத விட வேலையிலிருந்து வர்றதை விட ஒரு அனுகூலமான ஒரு ரெகுலர் இன்கம் இல்லாமல் ஒரு அடிஷ்னல் இன்கமாக அல்லது அடிஷ்னல் ப்ராப்பர்ட்டியாக அல்லது அடிஷ்னல் ஏதாவது ஒரு அசைமற்ற அசையா பொருள்கள் வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வண்டியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஏதோ சம். ஏன்னாக்கா உங்களுக்கு ஒன்பது சப்போர்ட் பண்ணுதுன்றப்ப பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடங்கள்லேருந்து ஒரு பெனிஃபிட். இப்போ நீங்கள் என்ன பண்ணான்னாக்கா இந்த இடத்துல எட்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டுலேயே இருக்கான். அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட், அது ஏதாவது கம் டு the point அப்படின்னு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது அது மாதிரி இருந்துச்சு, கிளைமேட் இருக்குது அப்படின்னோம்னாக்கா நீங்கள் விட்டோம்னா போயிட்டே இருக்கும். வாய்தாக்கு விட்டுட்டீங்கனாக்கா கேஸு வாய்தா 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 வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் இது மாதிரி ஒரு கிளைமேட் சாதகமாக வருது அப்படின்னோம்னாக்கா இந்த இடத்துல டக்குன்னு ஒரு பிரேக் அடித்து அதை என்னன்றது பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லைனாக்கா அந்த காலமும் கடந்து போயிடும். எப்படி ஒரு கல்யாண காலம் வரப்ப நம்மளை ஏரியாமே நம்ம பெண்ணை கேட்டோம், நம்ம பையனை கேட்டோம், எப்படி வரன்கள் வந்து அதாவது ஜாதகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஜாதகங்கள் வரப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம், சரி இந்த டைம் பீரியட் வந்து கல்யாண காலம் போல் இருக்குது, நிறைய வரன்கள் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இல்லை இல்லை நான் வேலைக்கு போகிறேன், இல்லை இல்லை நான் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்து போஸ்ட்போன் பண்ணிட்டு அந்த காலத்தை தவிர்த்துறது. அதுக்கப்புறம் திடீர்னு வந்துக்கிட்டே இருந்தது ஒரு கட்டத்தில் என்னன்னாக்கா நம்ம கேட்டாலும் தராத மாதிரி இருப்பாங்க ஜாதகத்தை. ஜாதகத்தை கேட்டாலும் தரமாட்டாங்க, அல்லது ஏதோ ஒரு அவங்க தள்ளி போடுவாங்க. நீங்கள் விரும்பி கேட்டால் கூட அவங்க வந்து இல்லை இல்லை கொஞ்சம் நாள் ஆகணுன்றாரு எங்கள் ஜோசியர், இல்லை நாங்கள் பூ போட்டு பார்த்தோம் கொஞ்சம் ஆள் நாளாகணுன்றாங்க, அல்லது இன்னும் ரெண்டு வருஷம் ஆகணும்னு. முதல் நீங்கள் தானேங்க வந்தீங்க, இப்போ நீங்களே இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னாக்கா அவங்களுடைய மூடு தான். எப்பயுமே திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எதையுமே நம்ம வற்புறுத்தி கேட்டோம்னாக்கா விளைவு ப்ளஸ் மைனஸ் ரெண்டுலேயும் இருக்கும். பட்டு வற்புறுத்தி நம்ம கேட்கும் பட்சத்தில் அதுக்காக அவங்க கொடுத்தாங்களோ இல்லையோ பிற அமைப்புகளை வச்சு கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் நல்லது கெட்டது கலந்துருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, எது நல்லது கிடச்ச நடந்தாலும் அது அவங்க வழியாக நடந்ததாகவும், எது கெட்டது நடந்தாலும் அது நாம் வழியாக வந்ததாகவும் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அது ஒரு இஷ்யூஸை பெருசாக கிரியேட் பண்ண இன்றைக்கி இன்றைக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமளாக்கி பெரிய அளவில் பிரச்சனையை கொண்டு போகிற அமைப்புகள்லாம் நிறைய இருக்குது குடும்பத்தில். அப்போ அதுக்கு இடம் கொடுக்காத தன்மையில் இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகம் தேடி வருது அல்லது பல ஜாதகங்கள் தேடி வருது, நம்முடைய மகளையோ மகனையோ கேட்டு வராங்க அப்படின்னம்னா அந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும். அது வயசை காட்டுறதோ வருமானத்தை காட்டியோ வேலையை காட்டியோ ஏதோ சம் இதெல்லாம் காட்டாமல் ஒரு கன்சிடராக பண்ணணும். சரி இந்த டைம் அல்லது ஒரு நல்ல பக்கத்தில் ஏதாவது பரிகாரம் கிரியாரம் சொல்லாத ஜோசியரை போய் பார்த்து இது மாதிரி என்னம்மா இருக்குங்க, அவருக்கு எப்போ தான் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக சரி இந்த காலத்தில் வரும், பட் ஆனால் அமையிறது அமைக்கிறது நல்லதில்லை, இதை விட இந்த பெஸ்ட்டு காலத்தில் வரும், அல்லது நீங்கள் அந்த டயத்தில் அமைச்சிக்கினாக்கா அது கொஞ்சம் நல்ல லைஃபாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது கேட்டுக்கிட்டீங்கனாக்கா தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா போதும்.
அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்துல இருக்கார். அவர் ஆறுக்குடைய ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அவர் நாலாம் இடத்துல இருக்கார். கேதுவோடு சேர்ந்துருக்கார். நாலில் கேது இருந்தாலே உடல் நலம் தொடர்புடைய இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் வயிறு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் எதுவும் இருக்குனாக்கா அது ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னொன்று, இதெல்லாமே உங்களுக்கு ஆறாம் அதிபதி தனக்கு பதினொன்றில் இருக்கார் அப்படின்றப்ப பெருசாக எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. ஏதாவது செலவுகள் விரயங்கள் இருக்குமோ இல்லையா, மற்றபடி எதுவும் இருக்காது. இந்த இடத்துல விரையாதிபதியும் யாருனாக்கா செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்குன்றது பெருசாக செலவு வராது. ஆனால் ஒரே ஒரு மைனஸ் அப்படின்றது என்னன்னாக்கா, ஏழாம் அதிபதி உங்களுக்கு இப்போ ஏழு வேலை செய்யும். ஏழாம் அதிபதி யாருன்னா அதே செவ்வாய் தான். அவர் தனக்கு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறதுன்றது உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள உறவு நிலை கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போ இதில் என்னென்னா, இந்த டயத்தில் கல்யாணத்தையும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. இந்த டைம் என்னன்னாக்கா புரட்டாசி மாதம் பெருசாக வந்தால் கூட தவிர்த்துறது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காருன்றப்ப ஒரு நல்ல அனுகூலமான வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உங்கள் கணவன் மனைவிக்கு உள்ளேயே கருத்து வேறுபாடுன்றது நிறைய கல்யாண மேட்டர்லேருந்து எல்லா விஷயத்துலையுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னென்னா, ஏழாம் அதிபதி ஆறுக்கு போனாலே அதோட திசாபுத்திகளும் உங்களுக்கு நடந்தால் எப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு பிரச்சனை பெருசாக வந்து விலகிற அளவுக்கு வருது அப்படின்னம்னாக்கா உங்களுடைய செவ்வாய் தசை தான். செவ்வாய் தசை எப்போனாக்கா அது ஆறுலேருந்து நடத்தினா மட்டும்தான். ஆறுலேருந்து செவ்வாய் தசை நடத்துச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகளை நிறைய மிகப்பெரிய அளவில் பிரச்சனை எப்படி வரும்? முதல் செவ்வாய் தசை உங்களுக்கு வருமா அப்படின்னம்னாக்கா சூரியன் சந்திரன் செவ்வாய். அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய்னாக்கா சூரியனுடைய மூணு பாதங்கள் இருக்குது, சந்திரனுடைய நாலு பாதங்கள் இருக்குது. சூரியனுடைய ரெண்டாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் கூட ஒரு ஐந்து வருடம், சந்திரனுடைய வருடம் ஒரு பத்து வருடம், அதுக்கப்புறம் செவ்வாயோட வருடம் ஒரு ஏழு வருடம். அப்படின்றப்ப சூரியன் அந்த இடத்துல ஒரு ஒரு பாதத்தை கொடுத்ததுனால இங்கே ஐந்து வருடம்னு சொல்லிட்டேன். இல்லாட்டி செவ்வாய் சூரியனுக்கு வந்து ஆறு வருடங்கள். உங்களுக்கு ஐந்து பத்து பதினைந்து பதினைந்து இருபத்தொன்று இருபத்தொன்றுக்குள்ளே திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கவலை இல்லை. ஆனால் மற்ற திசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வரக்கூடிய புத்திகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அப்போ செவ்வாய்க்கு அப்புறம் ராகுல தான் நடக்கும். ராகுல நடக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அப்போ ஒரு மோரார்லெஸ் நீங்கள் வந்து கார்த்திகையில் பிறந்திருந்தால் கூட இருபது இருபது வயசு தாண்டி வரக்கூடிய பதினெட்டு ஆண்டுகளுக்குள்ளே தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையோட டோட்டலுமே. அதுலேருந்து செவ்வாய் உங்களுக்கு எங்கே எப்பப்பெல்லாம் வருதோ உங்களுடைய ஜனன சாட்டை பாருங்கள், அதில் செவ்வாய் பலமாக இருந்தாருன்னா மட்டும், செவ்வாய் பலமாக ஐ மீன் உங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அது பதினொன்றில் இருந்தால் மிகப்பெரிய நல்லது. மற்றபடி ஏழாம் இடத்துலையோ மூன்றாம் இடத்துல இருந்துச்சுனாக்க பெரிய அளவில் பாசிட்டிவான விஷயங்களை சொல்ல முடியாது. மூணில் இருக்கிறதுன்றது மறைவு தான், அவ்வளோதான். ஆனால் நீசப்பட்ட தன்மையில் இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு மேரேஜ் லைஃப்ன்றது ஒரு பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி மூணில் போனாலே அவங்களுக்கு ஏர்லி மேரேஜ் கிடையாது. அப்படியே மேரேஜ் ஆனாலும் அவங்களுக்கு ரீமேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கணவன் வந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தையோ, மனைவி வந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றத்தையோ அடைவாங்க. இந்த இடத்துல புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ராசிக்கு இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல அவர் சுயசாரம் பெற்று வலிமை பெறுறதுனால உங்களுக்குள்ள இரண்டு பேருக்கு உண்டான டிஸ்பியூட்ஸ் அதிகமாக வரும். அதனால் அதை பெருசாக்கி அதை பெருசாக பெருசாக்க உங்களுக்குள்ள பிரிவுகள் பிளவுகள் வந்து அது இரண்டு பேரையும் தனித்தனியாக செப்பரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த புரட்டாசி மாதன்றது வாயை கொடுத்து பெருசாக வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி தான், ஜோதிட விழிப்புணர்வுன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு வந்து எந்த விதமான பரிகாரங்களும் கிடையாது. நாம் பேசாமல் இருந்தோம்னாலே அந்த டைம் பேசாமல் போயிடும். எவ்வளோ தான் எதிர்ப்புகள் வந்தால் கூட, எதிர்ப்புகள் மீன்ஸு எகென்ஸ்டில் நீங்கள் ஒரு வார்த்தை விடுறீங்க, அங்கேருந்து ஒரு வார்த்தை பவுன்ஸ் ஆகி வருது, அதுக்கு ரிப்பீட் பண்ணுறீங்க, அப்புறம் அங்கே அதுக்கு ரிப்பீட் வருது, இப்படியே ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல அது வாய் சண்டைன்றது கை சண்டையாக மாற ஆரம்பிச்சிடும். கை சண்டைன்றது வந்துட்டாலே கிட்டத்தட்ட அது போனது வந்தது. எப்பவுமே சண்டைக்கு என்னன்னாக்கா ஃப்யூச்சரிஸ்டிக்காக எதையுமே பேச மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதாவது டிபேட்டில் வராது. பாஸ்ட்டை பற்றியே நிறைய குப்பையை அள்ளி கொண்டாந்து கொட்டுவாங்க. பாஸ்டில் இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளி கொட்டுறப்ப உங்களுக்கு நிச்சயமாக இதை பற்றிய வேகங்களும் அதை பற்றிய செப்பரேஷனை நோக்கிய பயணங்களும் தான் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு இடம் கொடுக்க வேணாம். ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ கூலாக காமாக இருக்கீங்களோ லைஃப்பில் அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு விடுங்க. மேலும் ஏதேனும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு டவுட்டு டவுட்டுன்னு மீன்ஸ் உங்களுக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னம்னாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பற்றி, டைமாக பற்றி, பிளேஸாக பற்றி மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. அதிலேருந்து பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் எனக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். ஏன்னாக்க அடுத்து எந்த மாதிரியான டாபிக் கொடுக்கலாம். ஏன்னா சப்ஸ்கிரைபர் நிறைய ஏற ஏற எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிடும். இல்லைனாக்க என்னை சார்ந்திருக்கவங்க கொஞ்சம் பத்து பேர் தான் இருபது பேர் தான் அப்படின்னா நான் வந்து சார் கேஷுவலாக வீடியோ போட்டாலும் போடலாம் போடலாம், அது ஒரு தாட்டே வராது. ஆனால் ஒரு பொறுப்பு அப்படின்றது எனக்கு நிறையா வரும் பட்சத்தில் நான் நிச்சயமாக அந்த பொறுப்புக்குண்டான அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சரினாக்கா ஐ மீன் உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி ஜோதிட ரீதியாக என்ன தே தேவை, அந்த தேவை என்னால் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியும், அந்த டவுட்ஸுக்கு நான் எந்த மாதிரியான ஜோதிட ரீதியாக சொல்ல முடியும். இந்த இடத்துல என்னென்னா பரிகாரம் அது இது எதையுமே நான் வந்து பெருசாக கன்சிடர் பண்ணாதவன் வேறு. அப்படின்றப்ப லாஜிக்கலாகவும் எத்திக்கலாகவும் ஒரு ரூல் இருக்குனாக்கா, ரூல்னாக்கா I means ஒரு ஒரு கான்செப்ட் தியரியை மட்டும் தான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், சொல்லுவேன். என்னுடைய வீடியோக்களில் எந்த வீடியோக்கள்லையும் நீங்கள் பரிகாரம் அப்படின்ற ஒரு சொல்லை நான் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். பரிகாரம்னாக்கா அந்த பரிகாரம் வேடம் யூஸ் பண்ணுறேன்னா இந்த கோயில் போங்க, இந்த விளக்கு ஏற்றுங்க, இந்த மாதிரி. ஏன்னா அந்த இதெல்லாம் எனக்கு வந்து உடன்பாடும் கிடையாது. கிடையாதுன்றதை விட அது செஞ்சால் சரியாயிடும் அப்படின்னம்னாக்கா அதை சார்ந்த மற்ற விஷயங்கள்லாம் எதுக்கு இருக்குது நாட்டில் அப்படின்ற மாதிரி நான் வந்து லாஜிக்கலாகவும் எத்திக்கலாகவும் யோசிக்கிறவன். ஒரு ஜோசியம் சொல்கிறோம் அப்படின்னம்னாக்கா அந்த ஜோதிடம் ஏன் இந்த பிரச்சனைகள் வருது, அதுக்கு என்ன கிரகங்கள் காரணம், அது எவ்வளோ காலத்துக்கு இருக்கும், எப்பறம் எப்போ சரியாகும், அது தானாக சரியாகுமா அல்லது மூன்றாம் ஒருத்தர் ஒருத்தர் வருவாரா, அல்லது அவங்க வழி தான் இது தீருமா, யார் வழி தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்படி சொல்லக்கூடிய தன்மை தான். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காணொலி அடுத்தடுத்த காணொலி தர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுவேன். நன்றி, வணக்கம்.